கண்மணியும் அன்புவும் உள்ள கோல்டு ஸ்டோரேஜில் மாட்டிக்கிட்டாங்க. அன்பு வந்து கண்மணி கிட்ட என்னால் சுத்தமாகவே உடம்பு முடியல, எனக்கு ஒரு மாதிரி பண்ணுது அப்படின்னு சொன்ன உடனே கண்மணி ரொம்பவே பயந்துட்டு, என்னங்க சொல்கிறீங்க, என்ன பண்ணுது இப்போ சொல்லுங்க. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, ரொம்பவே கூலிங் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு மாதிரி பண்ணுது, மற்றபடி வேறெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஸ்க்ரீனை எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பேருமே போத்திக்கிறாங்க. கண்மணி வந்து அன்புக்கு கையும் காலையும் தேய்ச்சி விட்டுட்டு, உங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, கொஞ்சம் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கட்டி அணைச்சிக்கிறாங்க. கார்த்தியும் அவங்க அப்பாவும் வந்துட்டு அன்புக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் ஃபோன் வந்து ரீச் ஆகாது. இவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமே தேடுவாங்க. ஆனால் எங்கேயுமே கிடைக்க மாட்டாங்க. உடனே நம்ம போயிட்டு ஆஃபீஸ் போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் ரீச் ஆயிடுவாங்க. கார்த்தி வந்து அங்கே இருக்க செக்யூரிட்டிகிட்ட கேட்ட உடனே, சாரும் மேடமும் இங்கே தானே இருந்தாங்க, எங்கே போனாங்கன்னு தெரியலையே, சரி நம்ம உள்ளே போய் தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூமாக தேடும் போது அங்கே கோல்டு ஸ்டோரேஜ் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே ரெண்டு பேருமே இருக்காங்க. என்னாச்சு ரெண்டு பேத்துக்கும், எதனால நீங்கள் உள்ளே வந்து இப்படி மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே கண்மணி வந்து நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. கார்த்தியும் அவங்க அப்பா வந்துட்டு, சரி வாங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு செக்அப் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம், ரெஸ்ட் எடுங்க, நீங்கள் ரெண்டு பேருமே ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே கண்மணியும் அன்பும் வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் நல்லா தான் இருக்கோம் அப்படின்றாங்க. இந்த உண்மையெல்லாம் ஸ்வேதாக்கும் மயூரிக்கும் தெரிஞ்சதுன்னா என்ன ரியாக்ஷன் வரப்போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.